சுற்றுலா பயணிகள் வருகை. லெமூர் பீச் ஒரு விபத்துக்கு பிறகு கொஞ்சம் காலம் தடை பண்ணி வைத்திருந்தார்கள். இப்போது மீண்டும் அந்த பீச் திறந்ததாக தெரிகிறது. அதன் அருகே ஒரு நீரோடை பாய்ந்து வருகிறது. இங்கே சுற்றுலா பயணிகள் நிற்கிறார்கள், அவர்களிடம் கேட்போம். ஆ, யூடியூப் தலைவர் வணக்கம். எப்படி இந்த சுற்றுலா பயணிகளை கொஞ்ச நாள் தடை பண்ணி வச்சிருந்தில்லையே, இப்போ எப்படி திறந்தாச்சா?
இப்போ திறந்து திறந்தாச்சு.
எவ்வளோ நாள் ஆச்சு திறந்து?
இது ஒரு ஒன்றரை மாதம் போல ஆகுது.
ஒன்றரை மாசமா? எங்களுக்கு எங்கள் ஊரில் யாருக்குமே தெரியல. தெரியாததுனால தான் நானும் இந்த பக்கம் வரல.
ஆ சரி.
ஏதோ இந்த பக்கம் வந்த ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், திறந்திருக்கா சொன்னார். நம்பல, இருந்தாலும் வந்தேன்.
உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
என்ன குலசேகரம்.
குலசேகரம்.
ஆமாம், உங்களுக்கு எந்த ஊர்?
நாங்கள் மார்த்தாண்டம்.
மார்த்தாண்டமா?
ஆமாம்.
அப்போ மார்த்தாண்டம் குலசேகரத்தை பற்றி எல்லாம் கலக்குங்க, யூடியூப்பில் போடுவோம்.
உங்கள் சேனல் நேமு?
ஏன்னா channel name Pon Suresh Rajan.
Suresh Rajan.
Pon Suresh Rajan.
Okay okay.
சரி, ஏதாவது செய்தி இருக்கா சுற்றுலா பயணத்தை பற்றி?
இல்லை, இப்போ தான் நான் உள்ளாடி போகிறோம், போய் தான் பார்க்கணும்.
ஆமாம், ஏன்னா நம்ம முன்னால் வந்து ஒரு விபத்து நடந்து அப்போ ஆள் தடை பண்ணியிருந்து நிறைய ஆட்களுக்கு தெரியல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இது அடைச்சி தான் வச்சிருக்கணும்னு நினச்சி நம்ம வரல, நிறைய ஆட்கள் வரல.
இப்போ ஒன்றரை மாதம் ஆயிருக்கு. இப்போ அண்ணன் தான் சொன்னாப்புல இப்போ திறந்தாச்சு.
ஆமாம் ஆமாம், நம்மள மாதிரி நண்பர்கள் அவங்களுக்கு கொஞ்சம் அறிமுகப்படுத்துவோம்.
ஆ
நம்ம நம்ம ஊர் மக்கள் வந்து வெளியே ஊரில் எங்கெங்கேயோ போகுது, நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணட்டும்.
ஆமாம்.
நிறைய கார்களெல்லாம் வந்திருக்கு.
நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலே எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய நிறைய இடங்கள் இருக்கு.
ஆமாம், நிறைய இடம் இருக்குது, அதை அறிமுகப்படுத்த வேண்டியது நம்ம கடமை இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சரி, என்ன புதுசாக ஒரு போர்டெல்லாம் வச்சிருக்கு?
போர்டு போர்டு வந்து அலி அலி பிரியாணி. இதுதான் நம்ம கோட்டாரில் வந்து ரொம்ப ஃபேமஸான மாஸ்டர் அலி அலி பிரியாணி.
ஓ அப்படியா? பிரி அலி பிரியாணியா?
ஆமாம், அண்ணனே ஒரு கண்டென்ட் கிடச்சி.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியா? சரி சரி சரி, உங்கள் முகத்தை காட்டுங்கள். உங்கள் பிரியாணியுடைய தரங்கள் எப்படி, விலை எப்படி எல்லாம் சொல்லுங்க.
தரங்கள் டாப் தரம்.
டாப் தரம்.
ஆமாம்.
சரி, கல்யாண வீடுகளுக்கெல்லாம் சேவை பண்ணுவீங்களா?
கல்யாணம், ஆமாம், கல்யாண வீடுகள் மட்டும் பாலு காய்ச்சி அந்த மாதிரி.
கல்யாண வீடு, பால் காய்ச்சி,
வேறு ஹோட்டல்லாம் கிடையாது.
ஹோட்டல் கிடையாது.
மாஸ்டர் அலி மாஸ்டர் நம்ம பேர்.
ஓ, அலி மாஸ்டர் அந்தந்த ஏரியாவில் போய் சர்வீஸ் பண்ணுது.
ஆமாம். கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் நம்பர் காட்டு.
கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம், நம்ம கோட்டார்லேயே நாகர்கோவில் சுற்று வட்டாரத்திலே ஃபேமஸான மாஸ்டர்.
சரி சரி, உங்கள் சரி ஃபேமஸ் ஆனது இல்லையா?
ஆமாம்.
சரி, இப்போது ஒரு ஐநூறு பிரியாணி ஆர்டர் கொடுக்கணுன்னா ரேட் எப்படி போடுங்க?
அது ஆமாம், அதுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
மட்டன் பிரியாணிக்கு ஒன்று, சிக்கனுக்கு ஒன்று, அரிசி கூடின அரிசின்னா அது கணக்காக்கி, குறைஞ்ச அரிசின்னா அது கணக்காக்கி.
இல்லை, அப்படி கிடையாது.
ஆ சரி, வண்டி சுற்றுலா பயணியில் வருது, கொஞ்சம் ஒதுக்குங்க, பேசுவோம்.
மட்டனுக்கு ஒரு ரேட்டு, சிக்கன் ஒரு ரேட்டு, அந்த மாதிரி. ஆமாம்.
சரி தலைவர், நீங்களும் சொல்லுங்கள்.
நீங்கள் அதை சொல்லு. இவன் தான் ஜமால் ஜமால்
வண்டி நிறுத்துற தலைவரை என்ன ஆத்திரப்படுது? எப்படி எப்படி இருந்தால் எப்படி ஆட்கள் வரும்? பயந்து பயந்து போயிடும். சரி தலைவர், நீங்களும் சொல்லுங்க, எப்படி நம்ம பிரியாணி
பேசுறா.
பிரியாணி சர்வீஸில் நீங்களும் உண்டா?
ஆமாம்,
ஆமாம் ஆமாம், நாங்கள் நாலு
சரி, மற்ற
நம்ம நம்ம சர்வீஸு.
வேலை முடிச்சுட்டு அப்படியே வரோம் நாங்கள்.
ஓ அப்படியா, வேலை வேற வேலை.
ஆமாம், இங்கே பக்கத்தில் தான் வேலை.
ஆமாம், இங்க பக்கத்துல.
அதான் அப்படியே பீச்சை பார்த்துட்டு அப்படியே போகலான்னு.
அப்படியா? சரி சரி.
ஆமா.
இன்னைக்கு உங்கள்கிட்ட பிரியாணி தின்னக்கு ஆசையாக தான் இருக்கு.
ஆ,
ஏ- ஏதாவது ஸ்டாக்கில் இருக்கா?
இப்போ ஸ்டாக்ல இல்ல, ஸ்டாக் இல்ல.
இல்லை, ஆர்டர் பண்ணணும்.
ஆமா, கான்டாக்ட் நம்பர் எடுத்து வச்சீங்களா?
ஆ சரி சரி சரி.
அதுல கால் கூப்பிட்டா போதும்.
ஆ கான்டாக்ட் நம்பர்லாம் எடுத்தாச்சு. ஆ, மீண்டும் வேணா ஒரு நம்பரை ஒரு முறை கூட போடுவோம்.
ஆ,
சரி, இதான் யூடியூப் சேனலில் போடுறேன் பாருங்க. சரி, வெற்றி.
சேனல் சேனல் பேர் Suresh.
Pon Suresh Rajan. ஓகே, வெற்றி உண்டாகட்டும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் கண்டிப்பா.
ஓகே, நான் வரேங்க.
ஓகே ஓகே.
சரி, ஓகே, நான் நான் இப்போ வரேன் வரேன் இப்போ உடனே போடுவோம்.
இது என்ன எப்போ வரும் வீடியோ? போகிறோம் வீடியோ வீடியோ வருமா?